நம்ம OM SAI REAL ESTATE viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆனைமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான 2 ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த 2 ஏக்கர் விவசாய நிலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மெட்ரோ ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குது. வீடியோவில் நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். மெட்ரோ ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. மெட்ரோ ரோடு ஃபேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்ட நல்ல வடசெருவு காடுங்க. சூப்பரான 2 ஏக்கர் விவசாய நிலம். இந்த நிலத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி போரு சர்வீஸ் வந்துடுது. உங்களுக்கு எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது. யாருடைய காட்டுக்குள்ளேயும் நம்ம போக தேவையில்லை. இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே ப்ளஸ் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து டெவலப் பண்ணணும். லோ பட்ஜெட்டில் பார்க்குறீங்க, லோ பட்ஜெட்டில் லேண்ட் வாங்கி ஸ்டார்டிங்லேருந்து டெவலப் பண்ணணும். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஆனைமலை ஏரியாவில் தான் வாங்கணும்னு ஐடியா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யாருக்கா இருந்தாலும் காடு பிடிக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கோம், நல்ல நல்ல லேண்ட்ஸ் வந்து நீங்கள் பார்க்கணும் ஐடியா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து கால் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆனைமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 நிமிட ட்ராவலில் ரீச் பண்ணுற மாதிரி இருக்குது. மெயின் பஸ் ஸ்டாண்ட் ஆனைமலை சரௌண்டிங்கில் மாசாணியம்மன் டெம்பிள்லேருந்து நம்ம கார் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்தில் வந்து லேண்டை ரீச் பண்ணிடலாமுங்க. மெட்டல் ரோடு அப்படின்னாலே என்றைக்கு இருந்தாலும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி தார் ரோடாக மாறிடும் உங்களுக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போதைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மெட்டல் ரோடு வந்து ரோடு பேஸ் அமைஞ்சிருக்குது. ஒரு சைடு வந்து பாருங்கள் ஃபுல் ஃபென்சிங் வந்துருக்குது. மாந்தோப்பு ஒட்டி வந்து காடு வரதுனால பக்கத்து காட்டுக்கார் வந்து ஃபென்சிங் வந்து ஒரு 2 சைடு போட்டிருக்காங்க. மீதி 2 சைடு மட்டும் நீங்கள் ஃபென்சிங் பண்ணி க்ளோஸ் பண்ணால் ஓகே தான். சரிவு வந்து பாருங்கள், நம்ம வீடியோலேருந்து பார்க்குறப்பே தெரியுது லேண்டு வந்து நல்லா வடக்கு சரிவாக வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு தேவையான போர் சர்வீஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி சொல்லியாச்சுங்க. ஏன்னா வீடியோ எண்டில், அதாவது ஜலமூலை சைடு, இப்போ நம்ம வந்து நம்ம மேட்டில் நிற்கிற கன்னி மூலையில் நிற்கிறோம். ஜலமூலை சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா போர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ மண்கண்டம் பார்த்துக்கோங்க. சாயில் எந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெட் சாயிலே இருக்குது. உங்களுக்கு ரெட் சாயிலாகவே வந்து கிடச்சிருது. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆனைமலை ஏரியாவில் வந்து உங்களுக்கு ரெட் சாயில் நல்லா வாட்டர் சோர்ஸுக்கிற ஏரியா, கேரளா பார்டருக்கு பக்கமாக இருக்குதுங்க. ஸோ மழைப்பொழிவு பற்றி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிற ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டில் பார்த்துட்ருக்கீங்க. ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 40 லட்ச ரூபாய்க்கு பேசி கொடுக்கலாங்க. மொத்தமாக 2 ஏக்கர் விவசாய நிலம் சேர்த்து 80 லட்ச ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு பேசி கொடுத்துடலாம். தனி போரோடய வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லேண்ட் அவைலபிளாக இருக்குது. ஒரு சர்வீஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பர்ட்டியில் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாமே அடக்கமாக வந்திருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு contact பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி வேணும்னாலுமே உங்களுக்கு contact பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து வீடியோ ஃபுல்லாக காமிச்சாச்சு, லேண்ட் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்லியாச்சு. வேறு எதாவது எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் இருந்தாலுமே நம்மளுக்கு contact பண்ணி கேட்டு நீங்கள் நேரில் வந்து பாருங்கள்.